Vairanenjam, Vairanenjam.
மாமி, இந்த சட்டை எப்படி இருக்கு?
ம், என்னண்ட ஏம்மா கேக்குற? நோக்கு பிடிச்ச கலரை பிடிச்ச சட்டையை உன் ஆத்துக்காருக்கு போட்டு அழகு பாரு.
சக்திமா, கார் வெளியே போயிருக்கா, பத்து நிமிஷம் வந்துருமாமா.
சரி, அவருக்கு இந்த சட்டையை போட்டுடலாம்.
பிரமாதமா இருக்கும் வைரையாக்கு, பிரமாதமா இருக்கும். ஆமா, வைரையா கூட்டி எங்க போறீங்க?
ஆபீஸ்க்கு போறோம்.
ஆபீஸ்க்கா? விட மாட்டாங்க போல் இருக்கே. இன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து அடானாமல.
என்னடா யோசனை பண்ற?
நத்திங் மாமி.
என்னடா நத்திங் ஸ்பெஷலுங்கிற?
அதெல்லாம் ஒண்ணு இல்லை மாமி, நீங்க வேற.
sakthi, நான் குளிச்சுட்டேன், காதுலலாம் நுரைய இல்லை, நல்லா பார்த்துக்கோ.
ஆமாமா, பெரிய சாதனை தான்.
வாய மூடுறா.
இந்த சட்டையை போட்டுக்கோங்க.
ஏன் புது சட்டையெல்லாம் கொடுக்குற? நம்ம எங்கேயா வெளியில போறோமா?
ஆமா, நாம ஆபீஸ்க்கு போறோம்.
ஆ, ஆஃபீஸா? நான் வரல.
ஏன்?
என்ன காரணமெல்லாம் கேட்காத, எனக்கு பிடிக்கலன்னா விட்டுடு, நான் வரல.
ஐயோ முதலாளி, உங்களை சக்தியம்மா மாத்துறதுக்கு எவ்வளோ பாடுபடுறாங்க. நீங்க இந்த மாதிரி ஆஃபீஸ்க்கு நாலு இடத்துக்கு போனா தானே நல்லா பெரிய மனுஷன் ஆக முடியும்.
போடா அண்ணாமலை. உனக்கு என்னடா தெரியும்? நான் ஆஃபீஸ் போறதுனால சக்திக்கும் நந்தினிக்கும் இந்த வீட்டில் அனாவசியமா பிரச்சனை வருது தெரியுமா உனக்கு? ஏ sakthi, உனக்கு தெரியுமோ இல்லையோ, அன்னைக்கு நந்தினி வந்து உன்னை எப்படியெல்லாம் திட்டினா நான் ஆஃபீஸ் போனதுனால. நான் ஆஃபீஸ் போறது நந்தினிக்கும் பிடிக்கல, தம்பி சாருக்கும் பிடிக்கல, அப்புறம் நான் எதுக்கு போனோம்? நான் பேசாம இப்படியே இருந்துடுறேன் sakthi இந்த ஆத்துல.
யாருக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ, எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்களும் எல்லார் மாதிரியும் இருக்கணும்.
வைரம், sakthi சொன்னா கேளு.
நான் இந்த விஷயத்துல யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். என்னால இந்த ஆத்துல குழப்பம் வேண்டாம்.
அப்போ நீங்க ஆபீஸ்க்கு வர மாட்டீங்க?
வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன்.
பொண்டாட்டி பேச்சை கேட்கலனா எதுக்கு புருஷன்கிட்ட பேசணும்? நீங்க என் பேச்சை கேட்கல, இனிமே நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். உங்க மேல எனக்கு ரொம்ப கோவம்.
sakthi, சக்திக்கு கோபம் வந்துடுத்து. என்ன sakthi, என் மேல கோவமாலமா? இப்போ உன் கூட நான் ஆஃபீஸ் வரணும் அவ்வளோதானே? சரி நான் வரேன். sakthi சிரிச்சிட்டா, sakthi சிரிச்சிட்டா, sakthi சிரிச்சாலோ இல்லையோ, நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஆமா
எல்லாரும் டான்ஸ் ஆடுவோம். அண்ணாமலை நீ ஆடு.
வேணாம் முதலாளி, சொன்னா கேளுங்க.
முதலாளி சொல்றனோ இல்லையோ, ஆடுறா.
அப்போ மாமி
நீ ஆடுறா.
ஆடு ஆடு, நீயும் ஆடு sakthi, ஆடு
வைரம் தான் சொல்றனோன்னு ஆடு
ஆ ஓகே.
ஆடுறா.
ஆடு ஆடு.
ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ
மானாடு ஏ மயிலாடு ஏ மாமியாடு
டேய்
அண்ணாமலை ஆடுறத பாரு.
கூட நாட ஏ மானாடு ஏ மயிலாடு ஏ மானாடு ஏ மயிலாடு ஏ
டேய், விடுறா கைய. டேய், நீ ஆடுறா, நான் எதுக்குடா ஆடணும்? ஐயோ,
நீ கூட ஆடு sakthi, ஆடு.
மானு ஏ மயிலு ஏ மானு ஏ மயிலு மயிலு மானு மானு மயிலு மயிலு மானு.
வெக்கமா விடுறா கைய. டேய் அண்ணாமலை, விடுன்னு சொல்றேனோ?
பாத்தியா பாப்பா, என்ன ஆட்டம் பாட்டம்னு?
ஐயோ, பாரு sakthi.
இதுல உங்க அக்கா sakthi வேற என்னமோ ஆடுறா. ஐயோ
ஏ ஆடலாம் மானாட மயிலாட மானாட மயிலாட ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஐ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் ஏய்
ஆ.
ஆடு ஆடு ஆஹா
ம் ஏ அலெக் ம் ம் மானு மயில் மானு மயில் ஏ
ஆ. ம். ம்.
டேய், என்னால ரொம்ப நேரம் ஆட முடியலடா.
அட்டாக் ஏ அட்டாக் அட்டாக் ஆவு.
அட்டாக். யாரும் அசையப்படாது, அப்படியே நிக்கணும். நான் இந்த சட்டையை போட்டுன்னு வந்து உன் மேல மட்டும் பச்சை குதிரை தாண்டுவேன். என்னெல்லாம் இப்படி நிக்கிறேன்? ஓ, நான் தான் சொன்னேன்ல. Okay release. ஏ sakthi, நான் இந்த ட்ரெஸ்லாம் போட்டு ரெடியா வந்துட்டேன். எப்படி இருக்கு?
எல்லாம் நல்லா இருக்கு, ஒன்னே ஒன்ன தவிர.
ஐயோ, கண்ணாடி போட்டுக்கணுமே.
இனிமே இந்த கண்ணாடிய நீங்க ம் இப்படித்தான் போடணும்.
வேண்டாமா?
ம் இப்ப ரொம்ப அழகா இருக்கீங்க, வாங்க போலாம்.
ஆ, நான் ரொம்ப அழகா இருக்கேன்டா. போயிட்டு வரேன் நாமல, போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் மாமி. டாடா டாடா.
ம், டாடா.
ரெடியோ இல்லையோ, போகலாம்.
மாமி சும்மா சொல்லக்கூடாது, பிரமாதமாக ஆடுறீங்க நீங்கள். நான் மான் மாதிரி ஆடுறேன், நீங்கள் மயில் மாதிரி ஆடுறீங்க. பேசாமல் நம்ம டிவி டான்ஸ் ப்ரோக்ராம் ஏதாவது கலந்துக்கலாமா?
ம், போய் ஸ்ட்ராங்கா காஃபி போட்டு கொண்டு வா.
பெரிய பாறாங்கல்லா போடுறேன்.
அத்தை, நாங்க ஆபீஸ் போயிட்டு வரோம்.
இல்லை சித்தி, நான் வேண்டாம் வரமாட்டேன்னு தான் சொன்னேன். sakthi தான் என்ன ஆஃபீஸ்க்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி ஆஷின் போறா. ஏன்னா ஆஃபீஸ்க்கு ஃபேக்ட்ரிக்கெல்லாம் போனால் தான் மனுஷனாக முடியுமாமே. பாருங்களேன், நான் மனுஷனானு சொல்லி கண்ணாடிலாம் சரியாக போட்டுட்ருக்கா. அப்புறம் நான் மனுஷனா.
வாங்க.
சரி சரி, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் சித்தி.
ம், பாத்தீங்களா நந்தினி பாப்பா, நீங்க எவ்வளவு சொல்லியும் கேட்காம உங்க அக்கா புருஷனை கூட்டிக்கிட்டு ஆபீஸ் போறத. ஹ, எவ்வளவு கொழுப்பு இருக்கும் உங்க அக்காவுக்கு. பாப்பா, நீங்க உஷாரா இருந்துக்கங்க, இல்லைன்னா மொத்த சொத்தும் உங்க அக்கா கைக்கு போயிரும். அப்புறம் அம்போன்னு நடுத்தருவுல நீங்க கையேந்தி நிக்க வேண்டியதான். ஆமா.
நந்தினி, பாக்கியம் சொல்ற மாதிரி உங்க அக்காவுக்கு பேராசை வந்துருச்சு. பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் என்ன வேணாலும் செய்வா. பார்த்து நடந்துக்க.
என்னடா பாக்குற?
ஒன்றும் இல்லை, பேப்பரை கரெக்டாக வச்சு பார்க்குறீங்களா இல்லை தலைகீழ வச்சு பார்க்குறீங்களான்னு பார்த்தேன். கரெக்டாக தான் வச்சு பார்க்குறீங்க. அது சரி, உங்களுக்கு தமிழே தற்கொலை, இதில் இங்கிலீஷ் பேப்பர் வேறையா? ஆமாம், படிக்கிறீங்களா பொம்மை பார்க்குறீங்களா? ஆமாம், லூசா நான் அதை நீங்கள் சொல்கிறீங்க.
போடா லூசு. ஆமா. டேய், நான் முன்ன மாதிரிலாம் இல்லடா.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ இந்த வயிறு ரொம்ப விவரமாயிட்டேன் பாரு. நான் இங்கிலீஷ் பேப்பர்லாம் படிச்சுட்டு இருக்கேனே. ஆமா, நான் இங்கிலீஷில் ரெண்டு வார்த்தை படிச்சு காட்டுறேன், கேட்குறியா?
படிங்க பாப்போம்.
I it P O point. எப்படிரா?
தப்பா எடை போட்டுட்டோமோ? பரவாயில்ல முதலாளி, உங்களை சக்தியமாக ரொம்ப தான் தேத்திட்டாங்க.
ஆமாண்டா, அதுக்கு தான் சொல்கிறேன், நீயும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கேண்டா.
அட பாங்க முதலாளி, எனக்கு எவன் பொண்ணு தரான்?
சும்மா இருடா, உனக்குன்னு ஒரு மகாலட்சுமி காத்துட்டு இருப்பா.
அப்படியா? எங்கே இருக்கா சொல்லுங்க, போய் தூக்கிட்டு வந்துடுறேன்.
முதல்ல போய் சாப்பாடை தூக்கிட்டு வா, எனக்கு பசிக்கிறது.
சரி முதலாளி, ரொம்ப தான் அராத்து பண்ணுறீங்க. யாரு?
வாங்கோ. நல்லா இருக்கேளா?
நல்லா இருக்கேன். நீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். யாருன்னு தெரியறதோ இல்லையோ, இவ தான் ஜீவா, சக்தியோட மாமா. sakthi இவர் தான் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தது. ரொம்ப விரும்புனா அப்புறம் என்னதான் வற்புறுத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டான்லாம் நீ கூட சொன்னியே. நான் நான் அன்னைக்கே இவர்கிட்ட சாரின்லாம் சொல்லிட்டேன். இவன் தான் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னான்.
போச்சுடா.
விஜய் கேஸ் விஷயமா சக்தியை பார்த்து பேசலான்னு வந்தேன்.
என்ன நீங்க எங்க ஆத்துக்கு வரதுக்கு நீங்க காரணமெல்லாம் சொல்லணுமா? உங்க ஆத்துலேருந்து ரெண்டு பொண்ணுங்க எங்க ஆத்துல இருக்கா, அவளை எப்போ வேணா நீங்க வந்து பார்த்துட்டு போகலாம். கொஞ்சம் இருக்கும், நான் சக்தியை கூப்பிடுறேன். sakthi, sakthi இங்க வா, யார் வந்திருக்கான்னு பாரு.
வா மாமா.
வாங்க, நம்ம உள்ள போய் பேசுவோம். அண்டே அண்ணாமலை, எப்பவும் போடுவே ஒரு காஃபி, அந்த மாதிரி இல்லாம நல்லதா ஒரு காஃபி போட்டு சாருக்கு எடுத்துட்டு வா.
ஆ முதலாளி. ஆமா.
நீங்க வாங்க.
நந்தினி எங்க?
நந்தினி மாடியில துணி காய போட்டுட்டு இருக்கா, நீ வா மாமா.
ஆமா, நீங்க வாங்க. வாங்கோ, உட்காருங்க. sakthi, ஜீவா மாமா விஜய் கேஸ் விஷயமா உங்ககிட்ட ஏதோ பேசணுமா? நான் இங்கிருந்து உங்களெல்லாம் தொந்தரவு பண்ண விரும்பல. நான் போய் சாப் நீங்க சாப்பிட்டீங்களா?
வரும்போது சாப்பிட்டு தான் வந்தேன்.
ஓஹோ, அப்ப சரி சரி, எனக்கு பசிக்கிறது, நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். நீங்க பேசிட்டு இருக்கோம்.
sakthi, மேல் கோர்ட்டில் அப்பீல் பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். விஜய் எப்படியும் வெளியே கொண்டு வர முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
விஜி நமக்கு வேணும் மாமா. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எப்படியும் ரெடி பண்ணிடுவோம்.
சாப்பாடு போடேன்டா.
ஆ
என்னடா சூடாவே இல்லை?
இது வந்து சாம்பார் சூடாக இருக்கு பாருங்க. ஆ முதல்ல சாப்பாடு சூடா இல்லை, நீங்கள் இப்போ சூடாக இருக்குங்கிறீங்க.
என்னடா இவ்வளோ சூடா இருக்கு?
பொரியல் வைக்கவா?
ஏன் நீ சாப்பிட்றதுக்கு வச்சிருக்கியா? வையேன். போரும் போரும். இப்படி கையை நீட்டினா எப்படிடா சாப்பிடுவேன்?
ரைட்டு.
ஏய், ம்,
ஆடா அக்கிரமமே, இப்படி ஒரு கூத்தை எந்த ஊர்லயாவது பாத்திருக்கீங்களாமா?
என்னடி சொல்ற?
சக்தியும் அவன் மாமாவும் ரூமுக்குள்ள தனியா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த ஆளு என்னடானா எதுவுமே தெரியாம டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு.
இதுல என்னடி தப்பு இருக்கு? அவங்க தம்பி கேஸ் விஷயமா பேச வந்திருக்காரு.
சரிம்மா, ஒத்துக்கிறேன். அந்த விஜி நம்ம நந்தினி பாப்பாவுக்கும் தம்பி தானே, நந்தினி பாப்பாவையும் கூப்பிட்டு வச்சு பேசணும்ல. அதை விட்டுட்டு sakthi கூட மட்டும் என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, அதுவும் தனியா ரூமுக்குள்ள.
எதை எதையோ முடிச்சு போட்டு பேசாத. sakthi அப்படிப்பட்டவ இல்ல.
போங்கம்மா, அன்னைக்கு இப்படிதான் கோவில்ல பார்த்தேன், ரெண்டு பேரும் அரை மணி நேரமா நின்னு பேசிட்டு இருக்காங்க.
அது யதார்த்தமா கோயில பாத்திருப்பாங்க.
ஏதார்த்தமோ பதார்த்தமோ எனக்கு இது சரியா படலம்மா. இந்த பாருங்க, நம்ம நந்தினி பாப்பா கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமானாலும் நம்ம ஆனந்த தம்பியை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு ஒத்த கால நின்னு கல்யாணம் பண்ணிக்கல. அது பொண்ணா இல்ல இந்த sakthi பொண்ணா? என்ன அவதாரமோ போங்க. இந்த பாருங்கம்மா, நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அதை இந்த sakthi காத்துல பறக்க விட்டுருவா போல இருக்க.
ஏய், நீயே ஏதாவது கற்பனை பண்ணி பேசிட்டு இருக்காத. நந்தினிக்கு அதுல விழப்போகுது.
அம்மா பத்திக்கிச்சு.
ம்
இப்போ அங்க போய் பத்த வைக்கிறேன் பாருங்க.
ம் ம்.
ம். ஏன் முதலாளி, உங்களுக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கா?
நான் தான் விவரம் ஆயிட்டேனோ இல்லையோ? என்ன முதலாளி?
கரெக்டரா, நீ ஒருத்தன் தான் என்ன கரெக்டாக புரிஞ்சு வச்சுட்டு இருக்க.
என்ன கரெக்டு? விவரம் இருந்தா இப்படி ஒரு காரியம் பண்ணுவீங்களா?
எப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன்
sakthi உங்களை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அவங்க மாமன் ஜீவாவ உயிருக்குயிரா காதலிச்சது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
நான் சொல்லிங்க.
தெரியும், அதுக்கு என்ன இப்போ?
சுத்த டியூப் லைட்டா இருக்கீங்களே. அவங்க ரெண்டு பேரையும் ரூமுக்குள்ள தனியா விட்டுட்டு இங்க வந்து கொட்டிக்கிட்டு இருக்கீங்களே. அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கொஞ்சமாவது உங்களுக்கு புரியுதா?
இந்த மாதிரி பாக்கியம் தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்காத, என்னை கோவப்பட வைக்காத.
அண்ணாமலை, பாக்கியம் சொல்றதுல ஏதோ விஷயம் இருக்கு.
ஆ ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை முதலாளி.
வாய மூடுறா வாலு. இப்பதான் நீங்க ஆம்பளை. வெளியில அரச புரசலா சக்தியையும் அவங்க மாமாவையும் தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. இப்போ வீடு வரைக்கும் வந்தாச்சு. உங்களுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல? ஹால்ல உட்காந்து பேச வேண்டியதானே? அதான் நான் ரூமுக்குள்ள தனியா உட்காந்து பேச வேண்டியது. அப்படி என்ன ரகசியம் உங்களுக்கு தெரியாம? புரிஞ்சுக்கங்க முதலாளி, பழைய காதல் துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. அதான் பேப்பர்லாம் படிக்கிறீங்களே. கள்ளக்காதலனோடு சேர்ந்து மனைவி புருஷன் தலையில கல்ல தூக்கி போட்டு கொலை பண்ணான்னு. இப்ப நேரா sakthi கிட்ட போங்க. ஏண்டி குத்துக்கல்லாட்டம் புருஷன் நான் ஒருத்தன் இங்க இருக்கும்போது மயில் கல்லாட்டம் மாமா உனக்கு தேவையா அப்படின்னு sakthi கணத்துல ஓங்கி பலார்னு ஒரு அற விடுங்க. போங்க முதலாளி, போங்க. போய் முளையிலேயே கிள்ளி எறியுங்க. எந்திரிங்க, எந்திரிச்சு போய் நாலு அற விடுங்க. ம்.
ஓங்கி அரையறேன்.